நம்ம வாழ்க்கையில சில வரங்கள் நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கும். அந்த வரங்கள்ல ஒண்ணுதான் சூரியன். நம்மளை ஒளியால மட்டுமல்ல, உடம்புக்கு உயிர் கொடுக்கும் விட்டமின் டியாலும் காத்து வர ஒரு தெய்வீக சக்தி அது. நரம்புக்குள் ஒளி பாய்ச்சும் ஒரு வரம்னு சொல்லலாம். இங்க ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க பண்ற சின்ன சின்ன செயல்கள் கூட பெரிய பெரிய போராட்டமா மாறும். ஆனா இந்த விட்டமின் டி ஒரு மெதுவான காத்து போல அவங்களோட மூளை பகுதியில புகுந்து பல சிக்னல்களையும் பல நம்பிக்கைகளையும் மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. சூரியன் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கான ஒரு தெய்வீக மருத்துவர். சூரியன் நம்ம காக்குறது அப்படின்றது ஒரு சாதாரண விஞ்ஞானம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு தெய்வீக வடிவம். காலையில சூரிய ஒளி நம்ம தோல்ல படும்போது நம்ம உடம்பே விட்டமின் டியை உருவாக்குது. அது நம்ம உடம்பு பகுதிக்குள்ள புகுந்து நம்மளுடைய தசைகளையும் நம்மளுடைய எலும்பு பகுதிகளையும் நல்லா வலுவாக்குறதுக்கான வேலைகளையும் அது செய்யுது. காலையில ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை அந்த பொன்னான ஒளி தான் நமக்கே தெரியாம நம்ம உடம்புக்கான பல நன்மைகளை நமக்கு தருது. இந்த ஸ்ட்ரோக்ல இருந்து ரெக்கவரி ஆகுறவங்களுக்கு இந்த ஒளி என்னென்ன உதவிகளை செய்யுது தெரியுமா? நரம்புக்குள்ள புகுந்து புதிய சக்தியை உண்டாக்குது. பலவீனமா இருந்த தசைகளை மீண்டும் பலப்படுத்துது. நடக்கும் போது வரும் தடுமாற்றத்தை உறுதி செய்து பிரெயின்ல புதிய கனெக்ஷன்ஸை உருவாக்கி ஹீலிங்கை வேகப்படுத்துது. மனசுல நம்பிக்கை குறைந்த நேரத்துல கூட இந்த ஒளி நமக்குள்ள மெதுவாக புகுந்து நமக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்குது. யாருக்கெல்லாம் விட்டமின் டி ரொம்ப குறைவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வீட்லயே இருக்கிற பெரியவங்களுக்கு, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இந்த பிபி இருக்கிறவங்க, மெயினா வெயில அவாய்ட் பண்றவங்களுக்கு ரத்தத்திலேயே விட்டமின் டி ரொம்ப குறைவா இருக்கும். இந்த காலை நேரம் வந்து உலகமே வந்து அமைதியா இருக்கும். அந்த ஒரு சில நேரம் சூரிய ஒளியோடு நின்றா போதும், உடம்பு மட்டும் இல்ல நம்மளோட மனசும் ஹீலாகும். நம்மளை மீண்டும் நடக்க வைக்கிறது ஒரு டேப்லெட்டோ இல்லை இன்ஜெக்ஷனோ இல்லை, சில நேரங்கள்ல அந்த தெய்வீகமான காலை ஒளி மட்டும்தான். நம்மளுடைய உடம்பு ஒரு அதிசயம். அது காயமடைந்தாலும் அது தானாகவே மீண்டு வர ஆசைப்படும். அதுக்கு நம்ம உதவும் பெரிய வழிதான் சூரியனின் தொடுதல். நாளை காலையில இருந்து அந்த ஒளியோட நட்பு ஆரம்பிங்க. நரம்புக்குள்ள புதிய உயிரையும் உடம்புக்குள்ள புதிய பலத்தையும் மனசுக்குள்ள புதிய நம்பிக்கையும் உண்டு பண்ணுங்க. நம்மளுடைய சிவசக்தி பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாள் கூட தவறாம தினம்தோறும் நம்மளுடைய நோயாளிகளுக்கு இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இது கடந்த இருபத்தஞ்சு வருஷமா பல்லாயிரம் நோயாளிகளுக்கு இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம்.
இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்து உள்ள ஒரிச்சேரிங்கிற கிராமத்தில் தான் இந்த சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையம் அமைஞ்சிருக்கு. இவங்களை தொடர்பு கொள்றதுக்கு nine eight four two seven double eight double seven three, nine eight four two seven nine one nine eight six.